விழுப்புரம் தெற்கு மாவட்டம் சார்பாக கரூரில் உயிரிழந்த 41 பேருக்கும் மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு எங்கள் கட்சி பணியை இன்றிலிருந்து தொடங்கலாம் என்று மாற்றுக் கட்சியிலிருந்து வந்த நண்பர்களை இன்று எங்கள் கட்சியில் இணைத்துக் கொண்டார்கள். அனைத்து நண்பர்களையும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். நான் விழுப்புரம் தெற்கு மாவட்டம் சார்பாக முதல் முதல் இந்த நிகழ்ச்சியை வைத்து அனைத்து திமுகவிலிருந்தும் அதிமுகவிலிருந்தும் இளைஞர்கள் இன்று எங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார்கள். எங்க கிட்ட வந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் பதவிக்கோசரம் வரல. ஒரே ஒற்றை முகம் எங்க தளபதி. தளபதியை 2026இல் முதலமைச்சர் ஆக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம்.